கடவுள் ஒரு வெற்றிடம்னு எனக்கு புரிஞ்சிச்சேன்னா நான் ஒன்று மற்ற ஒன்று எனக்கு புரிஞ்சிச்சேன்னா கடவுள் வெற்றிடம் ஒன்றுமே எல்லாத்தையும் படைச்சிட்ட ஒன்று சும்மா இருக்குது அதுக்குன்னு ஒரு வடிவமோ உருவமோ பேரோ நாம இஷ்டத்துக்கு எந்த வேணால் பேர் வச்சுக்கலான்ற மாதிரி தான் அது இருக்குது அப்பேற்பட்ட ஒன்றே எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது நான் எப்படி இருக்கணும் அதுதான் பாவித்தல் அப்போ பாவித்தல்னால் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறது நிர்குண பர் பிரம்ம கருணாகர நிர்குணமாக இருக்கிறது ஒன்றுமட்ட நிர்மலன் நிர்குணன் சர்வ வியாபி இதெல்லாம் கடவுளோட இன்னொரு பேர் எங்குமா வியாபிச்சிருந்தது வெற்றிடம் ஆனால் நான் பொருள் மயக்கப்போல்கிறேன் பொருள் மேலே எனக்கு அக்கறை அப்போ பொருள் மேலே அக்கறை உனக்கு பாவிக்க முடியாது பொருள் மேலே அக்கறை இல்லாமல் ஆனாலும் மட்டும்தான் பாவிக்க முடியும் அப்போ பொருள் மேலே இல்லாத ஒரு மனிதனாக நம்ம மாறும்போது பாவித்தல் அப்படின்ட்டு இந்த பாவித்தலுக்கு தான் பயிற்சி முயற்சியெல்லாம் தேவைப்படுது இல்லைன்னா நம்ம சித்தப்பெருமக்களோ அல்லது மகான்களோ நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களும் நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை திருக்குறளில் ரெண்டு வரையில் அழகாக சொல்லி மலர் மிசை ஏகினான் மானடிசைந்தான் நிலமிசை நீடு வாழ்வான் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பேன் அப்போது மலர் மேலே ஏறி உட்காந்து இது இல்லை உட்காந்து அங்கே அமைதியாக ஆகிட்டோம்னாக்கா அந்த பாவித்தல் சாத்தியப்படும் அந்த மனிதன் மட்டும்தான் தான் உள்ளவன் ரொம்ப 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 கஷ்டம் ரொம்ப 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 ஈஸி ரெண்டு ரெண்டு இது ஏன்னா என்னை விட்டுறதுக்கு ரொம்ப ஈஸி ஆனால் இந்த சமூகம் என்னை வந்து மதியாமல் போயிடுமோ இல்லைன்னா எனக்கு வேல்யூ இல்லாமல் ஆகிடுமோன்னு நான் நினைக்கிறேன் அது கொஞ்சம் கஷ்டம் அந்த பாவனைக்கு வந்துட்டிங்கன்னா பாவன் நான் நானும் அவனுலாம் கிடையாது தன்னை தான் சிக்க தான் இருந்தானே